நேரு மாமா பற்றி ஒரு பாட்டு, சரிதானா? ஆடுவோம் பாடுவோம் ஆர்ப்பரித்து மகிழ்வோம், இன்று குழந்தைகள் தின விழாவே. ஆடுவோம் பாடுவோம் ஆர்ப்பரித்து மகிழ்வோம், இன்று குழந்தைகள் தின விழாவே. ரோஜாவின் ராஜாவாம் நேரு மாமாவுக்கு இன்று பிறந்த நாள் கொண்டாட்டமே. ரோஜாவின் ராஜாவாம் நேரு மாமாவுக்கு இன்று பிறந்த நாள் கொண்டாட்டமே. ஆனந்தமே பரமானந்தமே, இன்று குழந்தைகள் தின விழாவே. ஆனந்தமே பரமானந்தமே, இன்று குழந்தைகள் தின விழாவே. ரோஜாவின் ராஜாவாம் நேரு மாமாவுக்கு இன்று பிறந்த நாள் கொண்டாட்டமே. இந்திய நாட்டினில் உபி மாநிலத்தில் அலகாபாத்தில் பிறந்திட்டாரே. இந்திய நாட்டினில் உபி மாநிலத்தில் அலகாபாத்தில் பிறந்திட்டாரே. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தொம்போது நவம்பர் பதினாலில் பிறந்திட்டாரே. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பது நவம்பர் பதினாலில் பிறந்திட்டாரே. ஆனந்தமே பரமானந்தமே, இன்று குழந்தைகள் தின விழாவே. ஆனந்தமே பரமானந்தமே, இன்று குழந்தைகள் தின விழாவே. ரோஜாவின் ராஜாவாம் நேரு மாமாவுக்கு இன்று பிறந்த நாள் கொண்டாட்டமே. ஐந்தாண்டு திட்டங்கள் பஞ்சசீல கொள்கைகள் என பல பல திட்டம் தந்தார். ஐந்தாண்டு திட்டங்கள் பஞ்சசீல கொள்கைகள் என பல பல திட்டம் தந்தார். குழந்தைகள் இளைஞர்கள் நலமாய் வாழவே நாட்டிற்காய் பாடுபட்டார். குழந்தைகள் இளைஞர்கள் நலமாய் வாழவே நாட்டிற்காய் பாடுபட்டார். ஆனந்தமே பரமானந்தமே, இன்று குழந்தைகள் தின விழாவே. ரோஜாவின் ராஜாவாம் நேரு மாமாவுக்கு இன்று பிறந்த நாள் கொண்டாட்டமே. தந்தையார் மோதிலால் தாயார் சுரூபராணி பெற்ற முதல் மகன் நேரு மாமா.
தந்தையார் மோதிலால், தாயார் சுரூபராணி, பெற்ற முதல் மகன் நேரு மாமா. சுதந்திர நாட்டிலே முதல் பிரதமராய் நேரு மாமாவை போற்றிடுவோம். சுதந்திர நாட்டிலே முதல் பிரதமராய் நேரு மாமாவை போற்றிடுவோம். ஆ ஆனந்தமே பரமானந்தமே இன்று குழந்தைகள் தின விழாவே. ரோஜாவின் ராஜாவாம் நேரு மாமாவுக்கு இன்று பிறந்த நாள் கொண்டாட்டமே. ரோஜாவின் ராஜாவாம் நேரு மாமாவுக்கு இன்று பிறந்த நாள் கொண்டாட்டமே. பாட்டு நல்லா இருந்துச்சா?
Yes, sir.
அவருக்கு குழந்தைகளே ரொம்ப பிடிக்கும்.